ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. நம்ம ரீசெண்டாக கறி சுவையை மிஞ்சுற அளவுக்கு தட்டைப்பயிறு வச்சு சூப்பரான ஒரு கிரேவி பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த தடவையும் சூப்பராக அதுலேயும் நம்மளுடைய புரட்டாசி கிரேவிங்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி சைவ ஈரல் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கொடுக்கக்கூடிய இந்த கிரேவி செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பச்சை பயிரை நம்ம ஒரு 4 to 6 hours soak பண்ணிவிட்டு அதில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிப்போம். 2-3 பல்லு பூண்டு, சின்ன பீஸ் இஞ்சி, காரத்துக்கு 4-5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். எடுத்துகிட்டு நல்லா இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு 5 to 10 minutes நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சு அப்படின்னா நம்ம அந்த கத்தியில் குத்தி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டாமல் வரும். அதுதான் இதனுடைய கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்ச நேரம் அதை ஆற விடுவோம். அப்படியே சூட்டில் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம நைஃப்பில் எல்லாமே ஒட்டிக்கும். ஸோ கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு எடுத்து நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணிப்போம். நம்ம ஈரல் வாங்கும் பொழுது எப்படி இருக்கோ பார்க்க அதே மாதிரி இருக்குல்ல, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம இதை நல்லா கட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த கிரேவி செய்யறதுக்கு தேவையான ஆனியன்ஸ் கட் பண்ணிப்போம். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி வச்சுக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாக்காக மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், 1 ஸ்பூன் சோம்பு, காரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல பெப்பரும் நீங்கள் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் அண்ட் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறதையும் இந்த இடத்துல ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நல்லா வணக்கிடுவோம். வணக்கி வச்சதுக்கப்புறமா நம்மளுடைய டொமேட்டோஸை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் டொமேட்டோவை நம்ம அரைச்சும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி ஆட் பண்ணோம்னா நமக்குடைய குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் இன்றைக்கி இதெல்லாம் ஆட் பண்ணல. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கோகோனட் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் நம்ம அதை ஆட் பண்ண போகிறதுனால இந்த டொமேட்டோஸை இப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு இந்த குழம்புல இந்த டொமேட்டோ பேஸ்ட்லாம் ஆட் பண்ணோம்னா நமக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுற பேஸ்ட் தேவைப்படாது. சில பேர்த்துக்கு ட்ரையாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த தேங்காய் பேஸ்ட் நம்ம இங்கே ஆட் பண்ண வேண்டாம். ஆட் பண்ணாமல் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்கிக்கலாம். ஸோ நமக்கு இப்போது தேவையான அளவு காரத்துக்கு மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இங்கே நான் மல்லித்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்.
மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்மளுடைய அந்த ஈரலில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அதுவும் நமக்கு காரத்தை கொடுக்கும். ஸோ பார்த்துட்டு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம இந்த குழம்புக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற இந்த ஈரலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஈரலை நம்ம ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி விடுவோம். கலக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம குழம்புல நமக்கு கரம் மசாலா ஃப்ளேவர் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணலாம். இல்லை மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா அந்த மாதிரியும் ஆட் பண்ணலாம். இல்லைனா ட்ரையாக நம்ம கரம் மசாலாஸ் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம போட்டுட்டு நல்லா கலக்கி விடுவோம். கலக்கி விட்டு 2 கொதி விடுங்க. விட்டதுக்கு அப்புறமா நமக்கு இந்த ஈரல் எல்லாமே வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஆல்ரெடி நம்ம ஆவியில் வேக வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி கொதிக்கும்போது அந்த ஜூஸ் எல்லாமே உள்ளே இறங்கிட்டு அந்த ஈரலுடைய ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ எல்லாமே சேர்ந்து ஒன்றா கலந்து கொதித்து வரும்பொழுது நம்ம ஆல்ரெடி அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற இந்த கோகோனட் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்க போகிறோம். கோகோனட் பேஸ்ட் கூட நம்ம வெறும் சோம்பு மட்டும் போட்டு அரைச்சிருக்கோம். இன்னொன்று உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும், கரம் மசாலாஸ் வேணும்னாலும் நீங்கள் இங்கே ஆட் பண்ணிவிட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லாவே நான் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இங்கே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. சப்போஸ் இதை ஃபாஸ்ட்டாக வச்சிங்க அப்படின்னா தேங்காய் ஆட் பண்ணதுனால திரிய ஆரம்பிக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. லைட்டாக லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த சைவ ஈரல் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயாச்சு. வாசனை ஊற தூக்குதுங்க. வீட்டில் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன புரட்டாசி மாதத்தில் நம்ம வீட்டில் ஈரல் கிரேவியா எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அதே ஃப்ளேவர் உங்களுக்கும் கிடைக்கும். ஸோ நம்மளுடைய இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப குயிக்காக அண்ட் ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய இந்த கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னும் பல ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காத்திருங்க. Tata, bye bye.